தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் விஜய் அவர்கள் போராட்டம் நடக்கக்கூடிய ஏகனாபுரம் பகுதிக்கு, அதாவது காஞ்சிபுரம் மாவட்டம் பரந்தூரில் பசு விமான நிலையம் அமைக்க எதிர்ப்பு தெரிவித்து ஏகனாபுரம் உள்ளிட்ட 10க்கும் மேற்பட்ட கிராமங்கள் தொடர்ந்து எதிர்ப்பு தெரிவித்து வரக்கூடிய நிலையில் ஏகனாபுரம் கிராம மக்கள் மற்றும் போராட்டத்தில் ஈடுபட்டு வரக்கூடிய மக்களை சந்திப்பதற்காக இன்றைய தினம் நடிகரும் தமிழக வெற்றி கழக தலைவருமான விஜய் வருகை தர இருக்கிறார். இது தொடர்பாக அக்கட்சியின் பொதுச் செயலாளர் நம்மோடு இருக்காரு. சார், நடிகர் விஜய் அவர்கள் நடிகராக தமிழகத்தில் நட்சத்திரமாக மின்னிக் கொண்டிருக்கக்கூடிய வேளையில் அரசியல் களத்தில் குதித்தார். அதைத் தொடர்ந்து தற்போது போராட்ட களத்துக்கு வருகை தரார். இது எப்படி சார், இது அரசியலுக்கு வந்த பிறகு மக்களை நேரடியாக சந்திக்கல என்ற தொடர்ந்து குற்றச்சாட்டு இருந்ததுனால இப்போ போராட்ட களத்துக்கு வர்றாரா, எப்படி பார்க்கணும்?
மக்களை எப்பயுமே தலைவர் தளபதி சந்தித்து கொண்டே தான் இருக்கிறார்.
சார், அந்த வகையில இந்த போராட்டத்துக்கு களத்திற்கு நேரடியாக வர்றதுக்கு வந்து காவல்துறை அனுமதி மறுத்திருந்து, முதல்ல திடல்ல அனுமதி கேட்டிருந்தாங்க, அதுக்கு மறுத்திருக்கு. தற்போது நிலையில மண்டபத்தில் கொடுத்திருக்கிறாங்க. இந்த திடல்ல மறுக்கப்பட்டதுக்கு நீங்க எப்படி, என்ன எதிர்வினை உங்களோட தகவல்?
பாதுகாப்பு கருதி இந்த இடத்த கொடுத்து இதை ஒதுக்கீடு செய்திருக்கிறார்கள். அதன் அடிப்படையில் இங்கே வந்து மக்களை சந்திக்கிறார்.
சார், முதல் மாநாடு விழுப்புரத்தில் நடைபெற்ற முதல் மாநாட்டிலே இந்த பரந்தூர் விமான நிலையம் அமையக்கூடாது, விளைநிலங்களை எடுக்கக்கூடாதுன்ற தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. அதைத் தொடர்ந்து தற்போது பொதுவாக இந்த போராட்ட களத்துக்கு வருகை தருகிறார். இந்த களத்துக்கு வரும்போது மக்களை மட்டும் சந்திப்பாரா, அவருடைய ரசிகர்கள் கூட்டம் எப்படி இருக்கும் சார்?
பாதிக்கப்பட்ட மக்களை மட்டும் சந்திக்க வர இருக்கிறார்.
சார், அரசு வந்து தொடர்ந்து வந்து உங்களுடைய போராட்டங்களுக்கு அல்லது இது போன்ற அண்மையில் நடைபெற்ற பல்வேறு போராட்டங்களுக்கு அனுமதி மறுக்கப்பட்ட நிலையில உங்களுடைய திடலுக்கான போராட்டம், அதாவது நேரடியாக வரக்கூடியதுக்கு அனுமதி மறுத்திருக்கிறதா பாக்குறீங்களா? இது எப்படி பாக்குறீங்க?
நன்றி.
நன்றி சார். நடிகர் விஜய், தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர், இந்த ஏகனாபுரம் அமைந்திருக்கக்கூடிய சுற்றுவட்டார கிராமம் பரந்தூர் சுற்றுவட்டார கிராமத்தில் இருக்கக்கூடிய மக்களுக்கு போராட்டத்துக்கு ஆதரவு தெரிவிக்க நேரில் வருகை தர இருக்கக்கூடிய நிலையில் அக்கட்சியின் பொதுச் செயலாளர், தமிழக வெற்றி கழகத்தின் பொதுச் செயலாளர் Bussy anand நம்மோடு பல்வேறு தகவல்களை பகிர்ந்திருக்கிறார். புதிய தலைமுறைக்காக ஒளிப்பதிவாளர் சந்துருவுடன் சுரேஷ்குமார்.